அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 642வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால், எதனால் வருதலால்? அதாவது இந்த உலகத்துல நல்ல விஷயங்கள், அதான் ஆக்கம். நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி, கேடான தீய விஷயங்கள் நடந்தாலும் சரி, அது எதனால தான் வருமா? நம்மளுடைய வார்த்தைகளால தான் வருமா. நம்ம சொல்லக்கூடிய அந்த சொற்களால் தான் வருமா. அப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நெல்ல கொட்டுனா அள்ளலாம், சொல்ல கொட்டுனா அள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு அழகாக, தெளிவாக, கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றத பொறுத்து தான் ஒரு மனிதனுக்கு ஆக்கம் வரதும் சரி, அழிவு வரதும் சரி இருக்கு அப்படின்றத தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.